கோவை வரதராஜபுரம் பகுதியில் உள்ள தியாகி என்றி ராமசாமி நினைவு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் கற்றல் திறன்களை மேம்படுத்தும் விதமாக அறிவியல் தொழில்நுட்பம் பொறியியல் கணிதம் உள்ளடங்கிய ஸ்டெம் ஆய்வகம் துவங்கப்பட்டது கோவை சிங்காநல்லூர் வரதராஜபுரம் பகுதியில் அரசு உதவி பெறும் பள்ளியாக இயங்கி வரும் தியாகி ஜி ராமசாமி மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் தங்களது திறன்களை வளர்த்திக்கொள்ளும் விதமாக அறிவியல் தொழில்நுட்பம் பொறியியல் கணிதம் உள்ளிட்ட பாடத்திட்டங்களின் செயல்முறைகள் அடங்கிய ஸ்டெம் எனும் ஆய்வகம் துவங்கப்பட்டது மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு பரமசிவம் முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளி ஆகியோர் ஆலோசனையின் பேரில் துவங்கப்பட்ட ஆய்வகத்தின் திறப்பு விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சதாசிவன் தலைமை வகித்தார் நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் போஸ்கா நிறுவனத்தின் திட்ட மேலாளர் கார்த்திகேயன் சுமுகா கிரீன் டெக் ஏவியேஷன் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி பிரவீன் ராஜசேகர் மற்றும் முன்னாள் மாணவி பொன் சொர்ணம் கந்தசாமி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கனகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய ஆய்வகத்தை திறந்து வைத்தனர் புதிதாக துவங்கப்பட்ட ஆய்வகத்தில் மாணவர்கள் வீட்டிலிருக்கும் பொருட்களை கொண்டு எளிமையான சிறப்பான கல்வியை எவ்வாறு கற்பது நவீன தொழில்நுட்பத்தில் சர்வதேச தரம் வாய்ந்த ஸ்டெம் பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு வழங்கும் வகையில் இந்த ஆய்வகம் செயல்பட உள்ளதாக தெரிவித்தார் குறிப்பாக மாணவர்கள் பள்ளியில் பயிலும் போதே கணிதம் அறிவியல் மற்றும் பொறியியல் பற்றிய அடிப்படை அறிவை பயன்படுத்துவதன் மூலம் தகவல் அறிவியல் மற்றும் பொறியியல் சிக்கல்களை பகுப்பாய்வு செய்து தீர்க்கும் திறனை பெறும் வகையில் இந்த ஆய்வகம் துவக்கப்பட்டுள்ளதாக தலைமை ஆசிரியர் சதாசிவன் தெரிவித்தார் விழாவில் எம்ஜிஆர் பள்ளி ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர் சதாசிவன் தலைமை ஆசிரியர் தியாகி பள்ளி எங்கள் ஸ்கூலில் வந்து மாணவர்கள் கற்பித்தலை வந்து எளிமைப்படுத்தணும் அப்படின்னு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஓவராலாக வந்து அவங்களுடைய டெவலப்மெண்ட் தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது அறிவியல் தொழில்நுட்பத்தில் வந்து மாணவர்கள் புரிந்து கொள்வதிலே சிரமப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அதை அதற்காக ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கும்போது தான் இந்த ஸ்டெம் லேப் எங்களுடைய முன்னாள் மாணவர் கார்த்திகேயன் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம் அதனால் நம் பள்ளியில் அதை நிறுவலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி இப்போ அதை நிறுவிருக்கோம் இருந்து எட்டு வகுப்பு பறிக்கிற மாணவர்களுடைய தமிழ்நாடு அரசினுடைய சிலபஸ் படி அனைத்து பாடங்களுக்கும் தேவையான செய்முறை கற்பித்தலை வந்து இதன் மூலம் கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லியிருக்காங்க அதற்காக எங்கள் ஆசிரியர்களுக்கும் பயிற்சி கொடுத்துருக்காங்க இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே ஆசிரியர்கள் வந்து எப்படி பயன்படுத்துவது அது அந்தந்த பாடத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி அதை வந்து விளக்குவது என்று அவர்களுக்கு முன்கூட்டியே பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது எனவே இன்றிலிருந்து இந்த முறைகளை வந்து கற்பிக்கும் போது மாணவர்கள் நிச்சயமாக அறிவியல் பாடம் படிக்கிறது அறிவியல் சிந்தனை ஒரு வாய்ப்பாக இது அமையும் நினைக்கிறேன் எல்லாமே எளிமையான அவர்களே ப்ரிப்பேர் பண்ண முடியாத அளவுக்கு அதில் சொல்லியிருக்காங்க எனவே மாணவர்களுடைய அந்த அறிவியல் சிந்தனையை தூண்டுவதற்காக இந்த லேப் அமையும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன் நன்றி கார்த்திகேயன் ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆர்கனைசேஷன்ல ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன் இந்த திட்டம் வந்து என்ஜிஆர் ஸ்கூல்ல அமல்படுத்தி இருக்கோம் முன்னாள் மாணவர் சாங்கும் சார்பாக இங்கே நான் வந்திருக்கேன் இப்போ மெயின் பர்பஸ் வந்து என்னன்னா இங்க இருக்கிற ஆறு ஏழு எட்டு குழந்தைங்க வந்து ஸ்டெம் நாலேஜ் வந்து நிறைய வரணும் அப்படிங்கறக்காகவே வந்து கில்பர்கம் அப்படிங்கிற ஒரு டோனர்ஸ் மூலமா இங்க வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம் ஸோ இதனால அவங்களோட அறிவியல் திறன் வந்து நல்லா மேம்படும் இந்த ஒவ்வொரு அறிவியலுக்கு பின்னாடியும் முதல்ல இருந்ததெல்லாம் வந்து அவங்க ட்ரெடிஷ்னல் மெத்தட் அதாவது வந்து போர்டில் தான் எழுதி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ வந்து இங்க இருக்கிற பொருட்கள் நாங்க எல்லாம் காமிக்கும் போது அவங்க வந்து ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேன் அதாவது வந்து பிராக்டிகலா எப்படி வந்து அவங்க ஓப்பன் பண்ணி எப்படி அதை வந்து டிஃப்ரென்சியேட் பண்ணி எப்படி அனலைஸ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டீச்சர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துருவோம் அதே மாதிரி குழந்தைகளும் அவங்க புரிஞ்சுக்குவாங்க இதில் இருக்கிற கண்டென்ட் எல்லாமே நம்ம தமிழ்நாடு சிலபஸ் படி இருந்து எட்டு வந்து தமிழ்நாடு சிலபஸ் படி டிசைன் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த டிசைன் படி ஒவ்வொரு சயின்ஸ் பீரியட்லையும் இந்த நம்ம ஸ்கூல்ல வந்து அவங்க சயின்ஸ் டீச்சர்ஸ் வந்து சொல்லி கொடுப்பாங்க